வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் வெளியாகவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு, ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவு. ரணிலின் சிலிண்டரிடம் தேசிய பட்டியல் எம்பி பதவியை கோரும் சுதந்திர கட்சி. வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் தொடர்பில் I M F வெளியிட்ட அறிவிப்பு. முப்பத்தி ஐந்து புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொழும்பில் வாசஸ்தலங்கள். வடக்கு மாகாண அமைச்சின் செயலாளர் ஒருவர் இடைநிறுத்தும் ஆளுநர் நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவிற்கு செல்லும் முக்கிய பொறுப்பு மைத்திரி எடுத்து திடீர் முடிவு. இலங்கை மின்சார சபை பணியாளர்களுக்கு விரைவில் ஊக்குவிப்பு கொடுப்பனவு. பாடசாலைகளுக்கு நீண்ட விடுமுறை, சுற்றுலா செல்வோருக்கு போலீசார் விடுத்த எச்சரிக்கை. இலங்கையில் கடந்த பத்து மாதங்களில் லஞ்சம் வாங்கிய எழுபத்தி மூன்று பேர் கைது.
எமது பார்வையாளர்களில் எண்பது வீதமானோர் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதியை அடுத்த மாதமளவில் அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு ஏற்கனவே கோரப்பட்டுள்ள வேட்புமனுக்கு அமைவாகவே வாக்கெடுப்பை நடத்துவதற்கு சட்ட அதிகாரம் காணப்படுகிறது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் சட்டத்தரணி அமீர் பாயிஸ் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கனவே கோரப்பட்டு கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. எனினும் குறித்த காலத்தில் தேர்தலை நடத்துவதற்கான நிதி திரைசேரியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கவில்லை. இதனால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாத நிலைமைகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு ஏற்பட்டது. அத்துடன் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அடுத்து நாம் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களின் போது முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு இடைப்பட்ட காலம் தேர்தலை நடத்துவதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்வதற்கு தேவை என்று குறிப்பிட்டுள்ளனர். தற்போது ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் மாதமளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வருகின்ற நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மூவாயிரம் மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake, சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் எல்பி எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உள்நாட்டு சந்தைக்கு எல்பி எரிவாயு தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகம் செய்ய இது அவசியமானது. இந்த நிலையில் ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிவாயுவை லாப்ஸ் நிறுவனம் அடுத்த மூன்று மாதங்களுக்கு உள்நாட்டு விற்பனைக்கு அனுமதிக்க வேண்டும். இது கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரை நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரை நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்வதற்கான சட்டத்தை அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் இத்தேர்தலில் தனித்தே களமிறங்குவோம் எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு மற்றும் அரசியல் குழு கூட்டம் நேற்று முன்தினம் இரவு கூடியது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய வெகு விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள் பலர் கட்சி மாறியுள்ளனர், சிலர் உயிரிழந்துள்ளனர். எனவே அதே வேட்புமனுவின் கீழ் தேர்தலில் போட்டியிடுவது பொருத்தமானதாக இருக்காது. எனவே தற்போதைய அரசாங்கம் தனது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பயன்படுத்தி பழைய வேட்புமனுவை ரத்து செய்வதற்கான சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி புதிய வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். மேலும் புதிய ஜனநாயக முன்னணியுடன் கூட்டணி அமைத்து பொது தேர்தலில் போட்டியிட்டோம். அதற்கு அமைய எமது கட்சிக்கும் தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றோம். இது தொடர்பில் அந்த கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் எமக்கு அனாவசியமானவை. எனவே எமக்காக ஆசனம் எமக்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டதன் பின்னர் சுதந்திர கட்சியிலிருந்து யாரை தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்திற்கு அனுப்புவது என்பதை தீர்மானிப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார்.
அத்தோடு வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலுள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என்று முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயற்பட்டால் I M F பரிந்துரைகளுக்கு இணங்குமா என பீட்டர் ப்ரூவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்த பீட்டர் ப்ரூவர், மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரசு வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கனவாக நிர்வகிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை நாடாளுமன்றத்திற்கு புதிதாக தெரிவான முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் மாதிவெல வீடமைப்பு வளாகத்தில் வீட்டு வசதிகளை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர். அந்த இல்லங்களில் தற்போது திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் விண்ணப்பித்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரிய இல்லங்கள் வழங்கப்படவுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு வெளியே வசிப்பவர்களுக்கு இந்த வளாகத்தில் வீட்டு வசதிகள் வழங்கப்படுகின்றன. இதன்படி இந்த வளாகத்தில் நூற்றி பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடு வழங்குவதற்கான வசதிகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுமார் முப்பது பேர் தங்களுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை மீள ஒப்படைக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களில் இருந்து உடைமைகளை அகற்றி வருவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதன்படி நேற்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு பேர் தங்களுடைய வாசஸ்தலங்களை விட்டு வெளியேறியுள்ளனர்.
வடக்கு மாகாண அமைச்சின் செயலாளர் ஒருவரின் பதவியை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மீளப்பெற்றுள்ளார்.
குறித்த பதவியானது உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் மீளப்பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தினை வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோகம் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் எம் ஜெஹுவின் பதவியே இவ்வாறு மீளப்பெறப்பட்டுள்ளது. எனினும் இதற்கான காரணம் இதுவரை குறிப்பிடப்படவில்லை.
இலங்கை சுதந்திர கட்சியின் செயற்பாடுகளில் இருந்து விலகுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிற்கு கடிதம் மூலம் அவர் அறிவிக்கவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது சுதந்திர கட்சியின் உரிமை தொடர்பில் நீதிமன்றில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அந்த வழக்குகளில் மைத்ரிபால சிறிசேனவும் ஒரு தரப்பாக உள்ளது. ஆனால் அவரது புதிய முடிவின் மூலம் கட்சியை முன்னெடுத்துச் செல்லும் பொறுப்பு முன்னாள் ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்படும் என அறிய முடிகிறது. இதேவேளை அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மைத்திரியின் மகன் தகாம் சிறிசேன பொலனறுவை மாவட்டத்தில் சுயேட்சையாக களமிறங்கி படுதோல்வி அடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மின்சார சபை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாறியுள்ள நிலையில் அதன் பணியாளர்களுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவை எதிர்வரும் டிசம்பர் பத்தாம் தேதிக்கு முன்னர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் கோரியுள்ளது.
இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக முந்தைய நிர்வாகம் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கி வந்தது. இலங்கை மின்சார சபை நஷ்டம் அடையவில்லை எனவும் அது லாபத்தில் இயங்கும் நிறுவனம் எனவும் ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்கும் போது அனைத்து ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரே தொகையை வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் மிக விரைவில் நேரில் விஜயம் மேற்கொண்டு சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வார் என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று நேரில் விஜயம் மேற்கொண்ட கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வைத்தியசாலையின் சேவை நிலைமைகளை நேரில் ஆராய்ந்தார். வைத்தியசாலையின் வளர்ச்சி மற்றும் சேவைகளை மேம்படுத்துவதற்கான தேவைகளை வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி த சத்தியமூர்த்தியிடம் நேரடியாக கேட்டறிந்த அவர் சாதகமான மாற்றங்களை கொண்டு வர சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடி தன்னால் முடிந்த எல்லாவற்றையும் மேற்கொள்வதாக உறுதியளித்தார். அத்துடன் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ விரைவில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் இதன் மூலம் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கான மேலும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது உயிரிழந்த இளம் தாயாரான வனஜா மற்றும் அவரது சிசுவின் மரணம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான ப சத்தியலிங்கம் நேரில் சென்று ஆராய்ந்துள்ளார்.
இறந்த தாயார் மற்றும் சிசுவின் குடும்பத்தினரை நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ப சத்தியலிங்கம் நேற்று மன்னாரில் உள்ள அவரது இல்லத்துக்கு நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் இந்த விடயம் தொடர்பில் தமக்கான நீதியை பெற்றுத்தர ஆவணம் செய்யுமாறு கோரிக்கை விடுத்தனர். இதன்போது உயிரிழந்த தாயாரின் ஆவணங்களை பரிசோதித்து அதன் விவரங்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றுச் சென்றார்.
பாடசாலை விடுமுறை காலங்களில் சுற்றுலா பயணங்கள் செல்லும் போது அவதானமாக செயற்படுமாறு இலங்கை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மாதிபருமான நிகழ் தல்துவ குறித்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். வாகனம் ஓட்டும் போதும் வெவ்வேறு இடங்களில் குளிப்பதற்கு செல்லும் போதும் கவனமாக இருக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை சுற்றுலா தலங்களில் சிறிய பிள்ளைகள் குளிக்கும் போது ஆபத்தான இடங்களை தெரிவு செய்வதை தவிர்க்குமாறும் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் கல்வி அமைச்சு விடுமுறை வழங்கியுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்டத்தில் நேற்றிரவு வரை பெய்த கடும் மழை காரணமாக இரண்டாயிரத்து நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் மன்னார பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதோடு மக்கள் பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுத்துள்ளதோடு தற்காலிக முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் நேரடியாக சென்று பார்வையிட்டதோடு அவசர உதவியாக உலருணவு பொதியையும் வழங்கி வைத்தார். குறிப்பாக மன்னார பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாவிலுப்பட்டான குடியிருப்பு மக்கள் இடம்பெயர்ந்து அந்த பகுதியில் உள்ள ஆலயத்தில் தங்கியிருக்கும் நிலையில் அவர்களுக்கு இரவு உணவு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தார். மேலும் நடுகுடா கிராம மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அப்பகுதியில் உள்ள கோயில்களில் தங்கியுள்ள நிலையில் அம்மக்களையும் நேரடியாக சென்று பார்வையிட்டதோடு அந்த மக்களுக்கு தேவையான அவசர உதவிகளையும் முன்னெடுத்தார். மேலும் மன்னார் கீரி பகுதிக்கு நேற்றிரவு விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உதவியாக உலர் உணவு பொதிகளையும் வழங்கி வைத்தார். மேலும் மாவட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அவசர உதவிகளை முன்னெடுக்க உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார்.
இலங்கையில் கடந்த பத்து மாதங்களில் லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் எழுபத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு தலைமை போலீஸ் ஆய்வாளர், இரண்டு போலீஸ் ஆய்வாளர்கள், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், எட்டு போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஒன்பது சார்ஜென்ட்கள் உட்பட இருபத்தி ஒரு போலீஸ் அதிகாரிகள் அடங்குகின்றனர். மேலும் இருபத்தி நான்கு பொதுமக்களும் மூன்று கிராம உத்தியோகத்தர்களும் பாடசாலை அதிபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் லஞ்சம் வாங்கியதற்காகவும் லஞ்சம் வழங்கியதற்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என குறித்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.